Welcome to Prabu Maths. Tamil Nadu agricultural யூனிவர்சிட்டியில் BSc agriculture or BTech programs நம்ம ஜாயின் பண்ணி படிக்கிறதுக்கு இம்பார்ட்டண்ட்டாக அப்ளை பண்ணும்போதும் சரி, அல்லது நம்மளுக்கு சீட் கிடச்சி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்பவும் சரி, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சார் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும், என்னென்ன சான்றிதழ்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சோன்னா நாம் கொஞ்சம் சேஃபாக அதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணவும் சரி, அல்லது வெரிஃபிகேஷன் டைம்லையும் சரி நமக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு எஜுகேஷனல் சேனல். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அக்ரி சம்மந்தமான கைட்லைன்ஸ் எல்லாத்தையும் நம்ம channel year by year follow பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இந்த கைட்லைனால் நிறைய பேர் வந்து நமக்கு சக்ஸஸ் அவங்க சீட் எடுத்திருக்கிறாங்க. அதே தான் இந்த வருஷம் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சார் நாங்கள் அப்ளை பண்ண போகணும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியில் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். ஸோ நம்ம டேரெக்டாக போயிட்டு அப்ளிகேஷன் வாங்குகிற ப்ராசஸ்லாம் கிடையாது, த்ரூ ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஓகே சார், அப்ளிகேஷன் நம்ம போட போகும்போது என்னென்ன சார் நெசசரியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக உங்களுக்குன்னு ஒரு மெயில் ஐடி கண்டிப்பாக வேணும். அந்த மெயில் ஐடியோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் நீங்கள் மறக்கவே கூடாது. ரொம்ப தெளிவாக ஒரு மெயில் ஐடியை, சார் நான் எனக்கு இப்போ வரைக்கும் மெயில் ஐடி இல்லை சார் அப்படின்னா நியூவாக ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இல்லை சார் என்கிட்ட மெயில் ஐடி இருக்குது அப்படின்னா அதோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கிளியராக தெரியணும், மறந்துடக்கூடாது. சரிங்களா? First one necessary. Second one, உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மொபைல் நம்பர். சார் என்னோடய அப்பாவோட நம்பர் தான் இருக்குது, கொடுத்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. பட் கவுன்சிலிங் முடிஞ்சு உங்களுக்கு சீட் கிடச்சி முடிக்கிற வரைக்கும் உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறது த்ரூ அந்த நம்பர் மூலமாக தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கிற ஒரு நம்பர், மொபைல் நம்பரை உங்களுக்கு கொடுக்குறது சேஃப். அப்பாவோட நம்பர் கொடுத்துருந்தா அது எந்த நேரமும் அவைலபிளாக இருக்கும் சார், எந்த மெசேஜ் கொடுத்தாலும் அவங்க உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரை கொடுத்துக்கலாம். ஓகேவா? So mail ID and mobile number very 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 important one. Sir நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷனில் ஏதாவது நீங்கள் தவறு பண்ணிட்டா கூட மறுபடியும் மீண்டும் மாற்றிக்கலாம். உங்களோட சர்டிஃபிகேட்டை இன்கேஸ் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது ஏதாவது தவறு பண்ணியிருந்தால் கூட, அல்லது உங்களுக்குன்னு கொடுக்குற எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் ஏதாவது நீங்கள் பின்னாடி தவறு பண்ணியிருந்தால் கூட அதை கூட நாம் வெரிஃபிகேஷனில் கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். இன்கேஸ் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணாங்கன்னா அதில் கூட நம்ம மாற்றிக்க முடியும். ஆனால் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணால் கூட நம்ம மாற்றிக்க முடியாத ஒரு விஷயங்கிறது மெயில் ஐடி அண்டு உங்களுடைய ஃபோன் நம்பர். ஸோ முதல்ல அதை ரெடி பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் ஒன், கண்டிப்பாக உங்களுக்கு 12த்தோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்கூல்லேயே என்ன பண்ணிடுவாங்க, உங்களுடைய 10th mark sheet கொடுத்துருவாங்க, 12th mark sheet கொடுத்துருவாங்க, 12th TC கொடுத்துருவாங்க. இதெல்லாம் கம்பல்சரியாக நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும், அதை பற்றி ப்ராப்ளம் கிடையாது. The next one community certificate. கட்டாயமாக உங்களுடைய ஜாதி சான்றிதழ் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும். இல்லை சார் நான் நியூவாக இருக்கிற ஃபார்மேட் இன்னும் வாங்காமல் இருக்கிறேன், பழைய ஃபார்மேட் தான் சார் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இப்போவே நியூ ஃபார்மேட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அது நீங்கள் யூஸ்வலாக ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் போனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஸோ எல்லாருமே நியூ ஃபார்மேட்டில் உங்களுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது safe. Next one nativity certificate. Nativity certificate யாருக்கு அப்படின்னா, இன்கேஸ் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு 10th 11th 12th நீங்கள் அதர் ஸ்டேட்டில் போய் படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வேணும். ஸோ அது மாதிரி படிச்சிருக்கிற கேண்டிடேட்ஸ் நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் சார் முதல் பட்டதாரி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி எடுத்து வைக்கிறது சேஃப். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இன்கேஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்து 7.5%க்கு நீங்கள் எலிஜிபிளான ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க. அதாவது 6த்துலேருந்து 12th வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியமில் கண்டிப்பாக நீங்கள் தமிழ் மீடியமோ அல்லது இங்கிலீஷ் மீடியமோ கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த 7.5%க்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நீங்கள் படித்த ஸ்கூலில் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சுருக்கணும். அது கட்டாயமாக வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சைன்டு அப்ளிகேஷன் ஃபார்முங்கிறது நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறப்போ கண்டிப்பாக வேணும். சார் இதை தாண்டி என்னென்ன சார் நம்ம நெசசரியாக பேசிக்காக எதெல்லாம் சார் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா, passport size photo, recent passport size photo கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 to 20 numbers எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸுக்கு மட்டும் அப்ளை பண்ண போகிறது கிடையாது, எல்லா கோர்ஸுக்கும் அப்ளை பண்ண போகிறீங்க. மேக்ஸிமம் நீங்கள் அப்ளை பண்ணி முடித்து உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து சிவி போகிற வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரே ஃபோட்டோவே நம்ம கொடுக்குற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால் 10 நம்பர்ஸ் நீங்கள் மினிமம் 10 to 20 numbers எடுத்து வைங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே காலேஜ் முடிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு சீட் கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலேஜ் போகிறீங்க. காலேஜ் போகிறப்போ கண்டிப்பாக ஒரு ஏடிஎம், நமக்கு கண்டிப்பாக ஏடிஎம் கார்டு நெசசரியாக தேவைப்படும். ஸோ அதனால கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது ஒரு காரணமாக இருந்தாலும் இன்னொரு காரணம், இன்கேஸ் உங்களுக்கு ஸ்காலர் வருது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். சரிங்களா? இதெல்லாம் பேசிக் நீட்ஸ், இதெல்லாம் நாம் கண்டிப்பாக ரெடி பண்ணி வைக்கணும். இதை தாண்டி இன்கம் சர்டிஃபிகேட் ரொம்ப நெசசரியாக நமக்கு தேவைப்படுறது. சரிங்களா? 6 மாதம் தான் அந்த இன்கம் சர்டிஃபிகேட் வேலிட். சார் நான் போன வருஷம் வாங்கினது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது செல்லாது. அதனால் இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருங்க. ஒரு சில இடங்களில் கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கிறீங்க, அது இப்போதைக்கு உங்களுக்கு கேரக்டர் சர்டிஃபிகேட் தேவை இருக்காது. மேக்ஸிமம் உங்களுக்கு கேரக்டர் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக டிசிஏ அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பேசிக் நீட்ஸ். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது அப்ளை பண்ணிவிட்டு கவுன்சிலிங்கில் சீட் எடுத்ததுக்கப்புறமும் நமக்கு தேவைப்படுற விஷயங்கள் இதெல்லாம் கம்பல்சரியாக உங்ககிட்ட இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அதெல்லாம் இதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருங்க. ஓகேவா? இந்த லாஸ்ட் மினிட்ஸ் நிறைய பதட்டங்களை தவிர்க்கப்படும். ஓகேவா? ஸோ இன்னும் இது மாதிரியான அப்டேட் கண்டினியூஸாக கொடுத்துட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.